திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோயில் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே தோன்றிடுமே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு வரிசைப்படி நம்ம பார்க்க போகிறது பாடல் பதினேழு. இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இந்த பாடல்களை தினந்தோறும் பாடுங்க. பாட முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானாண்ட ஒரு பாட்டாவது கந்தர் அலங்காரமோ திருப்புகழோ இல்லை கந்தர் அனுபூதியோ, மிக மிக நாலு வரியிலேயே திருப்புகழ் இருக்குது.
கந்தர் வேல்முருகன்.
திருப்புகழுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. பாடுங்க, கந்தர் அலங்காரம் பாடுங்க, கந்தர் அனுபூதி பாடுங்க, எதையாவது ஒரு நாலு வரி பாடுங்க. எனக்கு பாட தெரியலம்மா, படிங்க. படிக்கவும் தெரியல, கேளுங்க. கேட்டுக்கினே பூஜை பண்ணுங்க. கேட்கறதுனால ரொம்ப ரொம்ப நம்மளுடைய துன்பமெல்லாம் தீர்றதுக்கான திறவுகோல். சரி வாங்க, இன்றைக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் அப்படிலாம் இருக்குதா எனக்கு தெரியாதும்மா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அக்கா தங்க ரெண்டு பேரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம், அதாவது மாசமாக இருக்காங்களாம். அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க.
எங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு எப்போதும் இருக்குது. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நானும் தாய் இல்லாத பொண்ணு தான். எனக்கு பத்து வயசுலேயே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. தாய் இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. நமக்கு தாய்க்கு தாயா, தகப்பனுக்கு தகப்பனா, நண்பனுக்கு நண்பனா, எல்லா உறவுகளுமா முருகப்பெருமான் முருகப்பெருமான் இருக்கார். ஆகையினால சொந்த பந்தம் இல்லைன்னு ஒரு நாளும் வருத்தப்படாதீங்க. அவனுடைய திருவடியை பிடிச்சா நமக்கு எல்லா சொந்தமும் சுற்றமும் நம்மளுக்கு அருமையாக, அதாவது நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு காட்டி அருள் பாலிப்பார். ஆகையினால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. முருகப்பெருமானை தினம் வேண்டிக்கிங்க. நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகி தாயும் சேயும் நல்லபடியாக ரெண்டு பேருமே நல்லபடியாக இருக்கணும்னு முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம நம்மளுடைய பதிவை பார்க்கலாம்.
அருணகிரிநாதர்
அருணகிரிநாதர் அருளி செய்த பாடல் பதினேழு, கந்தர் அலங்காரம்.
கந்தர் பதினேழாவது பாட்டு.
வேதாகம சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டை பாதார விந்தம் அரண் ஆக அள்ளும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாய் இனி மனமே தெரியாது ஒரு பூதர்க்குமே.
திருச்சி ஒரு அதற்குமே.
வேதாகம சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக அள்ளும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாயினி மனமே தெரியாது ஒரு பூதர்க்குமே.
சும்மா
இந்த பாடலுக்கான விளக்கம்.
விளக்கம்.
வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கின்ற அழகிய வேற்படையுடைய திருமுருகப் பெருமானின் வெட்சி மலரால் ஆகிய மாலை மலர்ந்துள்ளதும் தண்டை என்னும் அணிகலனை உடையதுமாகிய செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளை காவலாக கொண்டு வேறு ஒருவருக்கும் தெரியாத நல்ல நெறியாகிய இரவும் பகலும் மறத்தலும் நினைத்தலும் வஞ்சகமும் அற்ற பரவெளியில் மறைந்து பேசாது சும்மா இருக்கும் அனுபூதி நிலையில் நிலைத்து நிற்கும் பொருட்டு இனியாவது வருவாயாக மனமே.
துதிக்கின்ற வேற்படையை உடைய திருவடிகளை கொண்டு வேறொருவருக்கு தெரியாத நல்ல நெறியாகிய தலும் நினைத்தலும் வஞ்சகமும் இருக்கும் இருக்கும் பொருட்டு இனியாவது வருவாயாக மனமே.
மனமே முருகன்
எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த மனமே முருகனின் மகிழ் வாகனம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி அருணகிரிநாதர் சொல்கிறார். தெரியாத நல்ல நெறியாகிய இரவும் பகலும் மறத்தலும் நினைத்தலும் வஞ்சகமும் அற்ற பரவெளியில் மறைந்து பேசாது சும்மா இருக்கும் அனுபூதி நிலையில் நிலைத்து நிற்கும் பொருட்டு இனியாவது வருவாயாக மனமே அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை தந்திருக்காரு. இந்த பாடலை தினந்தோறும் பாடி நம்மளுடைய மனம் பக்குவம் அடைய, முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்க இந்த பாடலை பாடுவோம். வேதாகம சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம் மரண் ஆக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாயினி மனமே தெரியாது ஒரு பூதற்குமே.
ஒரு போதற்குமே.
நம்ம தினம் சொல்கிறோம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மௌனமாக இருங்க அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அவருக்கு உபதேசம் பண்ணதை நம்மளுக்கும் சொல்லியிருக்காரு. ஐம்புலனையும் அடக்கி சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடுமான மட்டும் மௌன விரதத்தோட தியானமும் பண்ணுங்க. அமைதியாக உக்காந்துருங்க. தியானம்னா உங்களை ஒன்றும் பண்ண சொல்லு, மௌன விரதமாக உக்காந்துன்னுக்கிறத கண்ணை மூடிக்கின்னு கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. உட்காந்து நீ அப்படியே எந்த சிந்தனையும் இல்லாமல் முருகனையே நினச்சிக்கிட்டு மௌன விரதத்தையும் கடைபிடிங்க. நாம் நினச்சதெல்லாம் இஷ்ட சித்தியாகும். நல்ல உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் வருவாய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வாய் வருவாய் அருள்வாய் குருவனே.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும் எங்கும் இறை
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.